திருமூலர் சித்தர் இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாடலை பார்ப்போம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நன்றே நினைமின் நமனில்லை நாணமே, சென்றே புகும்கதி இல்லை நும் சித்தத்து, நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மீனே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மனிதன் உட்பட அனைத்து உயிர் தொகுதிகளும் ஒன்றுதான். அதேபோல அனைத்து உயிர்களையும் படைத்த இறைவனும் ஒருவன்தான். எப்பொழுதும் நல்லவனற்றையே நினையுங்கள், நல்ல செயல்களை செய்யுங்கள். மனசில் வந்து எப்பொழுதும் வந்து நல்ல செயல்களை வந்து நினைக்கணுமா, நல்லது செய்கிறத பற்றி மட்டும்தான் நினைக்கணுமா, வேற எதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாதான். அப்படி எதுக்கும் இடம் கொடுக்காமல் இப்படி நம்ம வாழ பழகிட்டோம்னா யமன் வந்து நம்ம அருகில் வந்து வரமாட்டாராம். அதை வந்து திருமூலர் சித்தர் வந்து இப்பாடலில் சொல்கிறாரு. அப்படியே உடல் அழிந்தாலும் நம்மளோட புகழ் வந்து நிலைச்சு நிற்குமா அப்படிங்கிறத இந்த பாடலில் வந்து திருமூலர் சித்தர் சொல்கிறார். நாளைய பதிவில் வேற ஒரு திருமூலர் சித்தர் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.